இந்த தமிழ் வழி ஓதுவாருக்கான பயிற்சி பள்ளி தொடங்கியிருக்கு.
ம்
அதுல இந்த ஆண்டுக்கான சேர்க்கை எப்ப தொடங்கும்?
ஏற்கனவே கடந்த இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு பெண் ஓதுவார்கள் என்பவர்கள் பதினெட்டு பேர் இதுவரையில் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஓதுவார் பயிற்சி பள்ளிகளை மேம்படுத்தி ஆண்டொன்றுக்கு எண்பதிலிருந்து நூறு ஓதுவார்கள் இன்றைக்கு ஓதுவார் பயிற்சி பள்ளி முடித்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கெல்லாம் பணியிடங்கள் திருக்கோயிலில் ஓதுவார் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கின்றதோ அந்த இடங்களிலெல்லாம் ஓதுவார் பயிற்சி பள்ளியினுடைய பயிற்சி பெற்ற அந்த பெருமக்களை அந்த காலி பணியிடங்களுக்கு நிரப்புவதற்கான முன்னுரிமை வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த ஆண்டும் ஆண்டாண்டு போல் நூறு பேர்களுக்கு குறையாமல் ஓதுவார் பயிற்சி பள்ளியிலே சேருவதற்குண்டான முயற்சிகளை இந்து சமய அறநிலையத்துறை அந்த துறையை துறையை கண்கா இந்த துறையை பார்க்கின்ற நம்முடைய கூடுதல் ஆணையாளர் ஹரிப்பிரியா அவர்களிடம் கலந்தாலோசனை கூட்டம் நடத்தியிருக்கின்றோம். அதற்குண்டான பணிகளை விரைவுபடுத்தி கொண்டிருக்கின்றார்.
மும்மொழி கல்வி விவகாரத்தில் முதலமைச்சர் அரசியல் செய்கிறார்னு எல் முருகன்.
இன்னைக்கு இதோடு முடிச்சிடும். இவங்க அரசியல் சம்மந்தப்பட்டவர்.